வணக்கம், என்னோட பேர் கிஷோர் கார்த்தி. நான் சேலம் மாவட்டத்திலேருந்து வரேன். நான் வந்து Bannari Institute of Technology final year B E computer science படிக்கிறேன். கடந்த ஆண்டு நடந்த இந்தியா ஸ்கில்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் augmented reality and virtual reality A R V R bronze medal win பண்ணியிருந்தேன். இந்த காம்படிஷன் பற்றி காலேஜ் வந்து எங்களுக்கு இன்டிமேட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து A R V R augmented and virtual reality என் என்னோட டொமைனுக்கு ரிலேட்டாக இருந்தது. அது இல்லாமல் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தனால அதை ரெஜிஸ்டர் பண்ணி அட்டன் பண்ணேன். மொத்தம் ஃபோர் ரவுண்ட் நடந்துச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. என்னால் அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து எம்சிக்யூ இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணி செகண்ட் ரவுண்ட் போனேன். செகண்ட் ரவுண்டு விர்ச்சுவலாக தான் நடந்துச்சு. ஸ்னாப்சாட் யூஸ் பண்ணி லென்ஸ் கிரியேட் பண்ணி சப்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்னோட பெஸ்ட்டு நான் நல்லா கொடுத்துருந்தேன். நான் செலக்ட் ஆகி தேர்ட் ரவுண்ட் போயிருந்தேன். அந்த தேர்ட் ரவுண்ட் வந்து எங்கள் காலேஜ்லேயே நடந்துருந்துச்சு. மொத்தம் ரெண்டு டாபிக் கொடுத்துருந்தாங்க. பெட் ஃப்ரெண்ட்லியும் நேச்சரும் கொடுத்துருந்தாங்க. பெட் ஃப்ரெண்ட்லி சூஸ் பண்ணி என்னோட லென்ஸ் நான் கிரியேட் பண்ணேன். என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தேன். அப்புறம் பூட் கேம்ப் ட்ரைனிங் டிஎன் ஸ்கில்ஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பூட் கேம்ப் ட்ரைனிங் எனக்கு ரொம்ப எஃபிஷியன்ஸாக இருந்துச்சு. நிறைய இண்டிவிஜுவல் எக்ஸ்போர்ட்ஸோட நாலேஜ் எனக்கு கிடச்சிச்சு. கொடுத்த இன்புட் நல்லா இருந்ததுனால என்னால் ஃபைனல் ரவுண்ட் போய் நேஷனல்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அங்கே வந்து ஆர்ட் அண்ட் கிரியேட்டிவிட்டின்னு டாபிக் கொடுத்துருந்தாங்க. நம்மளோட ஓன் அசட்ஸ் தான் கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணி என்னோட ஓன் அசட்ஸ் கிரியேட் பண்ணேன். என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருந்தேன். காம்படிஷன் டஃப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த டொமைன்லேயே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அது வந்து டிஎன் ஸ்கில் கொடுத்த பூட் கேம்ப் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நேஷனல் லெவலில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த அப்பா அம்மாவுக்கும் டிஎன்எஸ்டிசிக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன்.